கோவை நேரு ஸ்டேடியம் எதிரே மாநகராட்சி கூடைப்பந்து மைதானத்தில் ஓரியன் டிராபி கூடைப்பந்து போட்டி 7 நாட்களாக நடந்தது. Lions Club சார்பில் போட்டி நடத்தப்பட்டது. ஆண்களுக்கான போட்டியில் 31 அணிகள் பங்கேற்றன. குமரகுரு அணி 85க்கு 71 என்ற புள்ளிகளில் சிக்ஸர்ஸ் அணியை வீழ்த்தியது. யுனைடெட் அணி 83க்கு 67 புள்ளிகளில் ஜெயபாரதி அணியை வென்றன. RSC அணி 60க்கு 51 புள்ளிகளில் அன்னூர் ஏ அணியை வீழ்த்தியது. RLMHSA அணி 87க்கு 52 புள்ளிகளில் பாரத் BBC அணியை வென்றது. பல்வேறு சுற்றுகளை அடுத்து இறுதிப் போட்டி நடந்தது. RSC அணி 85க்கு 64 புள்ளிகளில் குமரகுரு அணியை வென்று சாம்பியன்ஷிப் பட்டத்தை தட்டிச் சென்றனர். RSC அணி வீரர் லோகு அதிகபட்சமாக 21 புள்ளிகள் குவித்தார். 3 மற்றும் 4ஆம் இடத்திற்கான போட்டியில் RLMHSA அணியும் யுனைடெட் அணியும் மோதினர். 95க்கு 53 என்ற புள்ளி கணக்கில் யுனைடெட் அணி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு ஷீல்டு, மெடல் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டன.